திருச்சிற்றம்பலம். நம சிவாய. நமது தர்மமிகு சென்னை நண்பர்கள் அறக்கட்டளை மாதவரம் வள்ளலார் தர்மச்சத்திரத்தில் மாபெரும் ஒரு எழுச்சி வேள்வியாக அன்றைய தினம் சுவாமி அப்புஜி சுவாமி அவர்களுக்கு மாபெரும் பல ஆலயங்களிலிருந்து 21 ஆலயங்களிலிருந்து கலசம் எடுத்து வந்து அந்த கலசத்தின் வாயிலாக மாபெரும் அபிஷேகம். இந்த கலசாபிஷேகம் எதற்கு செய்யப்படுகின்றது என்றால், திருமந்திரம் கூறுகின்றது, உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் என்று கூறுகின்றது. கோவில் என்பது ஆன்மீக வழிபாட்டு தலம் மட்டும் அல்ல, மனிதனுடைய உடல் எப்படி அமைக்கப்பட்டிருக்கின்றதோ அதே போன்று கோவில், அதே போன்று ஒரு மனிதனும் கோவிலாக திகழ்கின்றான். அதனால் கோவிலுக்கு எப்படி 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்யப்படுகின்றதோ அதுபோன்று நமது அருட்குருநாதர் அப்புஜி சுவாமிகளுக்கு அந்த கலசாபிஷேகம் செய்து அதன் வாயிலாக ஒரு பட்டயம் ஒன்று அளித்து அதன் பிறகு உயர் திரு திருக்கைலாய பரம்பரை செங்கோல் ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்கள் எழுந்தருளி 103வது பட்டத்தில் செங்கோல் உச்சி ஆட்சி புரியும் அவர்கள் ஒரு செங்கோல் ஒன்றை தர்மத்தின் சின்னமாக திகழக்கூடிய ஒரு ஜோதி செங்கோலை அவர்களுக்கு வழங்க இருக்கின்றார். இப்பேற்பட்ட அற்புதமான நிகழ்ச்சி காலை 7:30 மணி வரை இலிருந்து அதன் பிறகு மாலை 8 மணி வரையிலும் இந்த நிகழ்ச்சி நிகழ உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பக்த கோடிகளும் அன்பர்களும் சிவனடியார் பெருமக்களும் மற்றும் சன்மார்க்க பெருமக்களும் ஊர் பொதுமக்களும் கலந்து இன்புற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிக்கு மாதவரம் வள்ளலார் தர்மசாலை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.